Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற Job அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்பவே பாப்புலரான online ஷாப்பிங் Amazon. ஸோ இதுலேருந்து வந்திருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி ஃபுல் வீடியோ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம ஜாபை பற்றி நிறைய அப்டேட் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Amazonலேருந்து இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பணி பதவி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது விர்ச்சுவல் கஸ்டமர் சப்போர்ட் அசோசியேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறையா வேக்கன்ஸும் இருக்குது. ஸோ என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன ரூல்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜாபை ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஃபுல் டைமாகவும் பண்ணிக்கலாம், பார்ட் டைமாகவும் பண்ணிக்கலாம். இந்த ஜாப்க்கு ஆண் பெண் இருபாலர் ரெண்டு பேருமே வந்து Apply பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Amazon வந்து சென்னையில் பெருங்குடியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து 18 வயசு ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 18 வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து இங்கிலீஷில் reading and writing must knowledge இருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபை வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம், ஒர்க் ஃப்ரம் ஹோமாக வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்நெட் வந்து 100 MB வரைய அதோட பவர் இருக்கணும், ஸ்பீடு வந்து 20 அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபில் வந்து ரெகுலர் பேசிக்ஸாக நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். ஸோ ஃபுல் டைமாக பண்ணும்போது இன்னும் உங்களோட சேலரி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதில் உங்களுக்கு ஓடிடி ஒர்க் வேணும்னா கூட நீங்கள் வந்து ஓடி பார்த்துக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதர் ஆஃப்டர் என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கஸ்டமர்கிட்ட இருந்து வர calls and email phone number நீங்கள் வந்து கிளியர் பண்ணணும், அவங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் அதை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபில் ஒர்க் பண்ணுறவங்க மினிமம் வந்து இப்போ பேசிக் 12th படிச்சிருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்க குவாலிஃபிகேஷனும் எதுவுமே மென்ஷன் பண்ணல. 18 வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இங்கிலீஷ் வந்து நல்ல ரீட் அண்ட் ரைட் இருந்தாவே ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது காலேஜ் வந்து அட்லீஸ்ட் 2 இயர் படிச்சிருக்கணும், இல்லை பிபிஓவில் காலிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இது இருந்தாவே இந்த ஜாப்க்கு நீங்கள் Apply பண்ணலாம். அதர் பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது மெடிக்கல் இன்சூரன்ஸ், ஸோ நிறைய அதர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. Apply பண்ண வேண்டிய டைரக்ட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த Job ஓகே வந்தால் ட்ரை பண்ணுறீங்க. சேலரியை பற்றின அப்டேட் அப்கமிங்கில் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இந்த ஜாபில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அதர் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரோக்ராமும் நமக்கு ஸ்பெசிஃபிக்காக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க.